ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வரமிளகா இதை வந்து சேர்த்துக்கிறோம். இதை நல்லா சேர்ந்துட்டு இது கொஞ்சம் பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்படி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது கலந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் அப்புறம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நறுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு வதங்க விட்டுக்கிறோம். இது கூடவே வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கோம், அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அதையும் நல்லா ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இது கொஞ்சமாக நல்லா வதங்கட்டும். இது வதங்கும் போதே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா சேர்த்து நல்லா கிளறி விடுறோம். இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம வந்து தேவையான அளவு உப்பு வந்து இப்போவே ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ சீக்கிரம் தக்காளி வதங்கிரும்னு சொல்லுவாங்க, அதனால் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சம் புளி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கிறோம். புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் ஆட் பண்ணால் போதும், தக்காளியிலே புளிப்பு இருக்கும். இது நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை, அதாவது பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் துருவன தேங்காய் வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கணும். இப்போ வந்து இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனா தான் மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லை சூடாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அது இன்னும் சூடாயிரும். ஸோ இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனதை வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம வந்து இப்போது அரைக்க போகிறோம். இதை இப்போது நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கிறோம். இப்போது சைட் பை சைடு என்ன பண்ணுறோன்னா, தாளிப்புக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்துட்டு எண்ணெய் போட்டு கடுகு உளுந்தெல்லாம் போட்டுட்டு அது கூட கருவேப்பிலை இருக்கு இல்லையா, கருவேப்பிலை ஆட் பண்ணி அது பொரிஞ்ச உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூட நம்ம அந்த தாளிச்சதை எடுத்து கொட்டி இதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கிட்டோன்னா சுவையான தக்காளி சட்னி ரெடிங்க. பார்த்தீங்களா? இது வந்து இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.